பாடகம் வாழ் பொதுமக்கள் அனைவருக்கும் தமிழர் திருநாளாம் புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம் உலகத்தின் எல்லா மொழிகளுக்கும் மூத்த மொழியாக இருப்பது தமிழ் மொழி. உலகத்தில் தலை சிறந்த ஆறு மொழிகளில் இன்று உயிரோடு இருக்கின்ற மொழி எது என்று சொன்னால், நாம் பேசுகின்ற நமது தாய்மொழியான தமிழ்தான். வள்ளுவன் தன்னை உலகுக்கு தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. அப்படி உலகத்துக்கே அறிவை போட்ட சமூகம் நம்முடைய தமிழ் சமூகம். கலை, பண்பாடு, வீரம், அறிவு சுரங்கமாக 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு திருக்குறளை இந்த உலகத்துக்கே வழிகாட்டியாக கொடுக்க முடியும் என்று சொன்னால், எந்த அளவுக்கு நம்மிடம் அறிவு செல்வங்கள் பெருகி இருக்க வேண்டும். இலக்கணம் வருவதற்கு முன்னே இலக்கியங்கள் இருக்க வேண்டும். அது ஒரு இலக்கண நூல். தொல்காப்பியம் இலக்கண நூல். இலக்கணம் என்பது கடைசியாகத்தான் இருக்கும். அதற்கு முன் இருந்த நூல்கள் என்ன ஆயிற்று என்று நமக்கு தெரியாது. அது தெரிந்திருந்தால் இன்றைக்கு உலகம் தமிழுடைய வசப்பட்டிருக்கும். அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, நாம் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் நம்முடைய வரலாறு என்பது தெரிந்து கொள்ள வேண்டும். வரலாறு தெரியாமல் ஒருவன் வரலாற்றை படைக்க முடியாது. அருமை சொந்தங்களே, இந்த பொங்கல் விழா என்பது நீண்ட நெடிய தமிழுடைய பண்பாடு, கலாச்சாரத்தினுடைய வெளிப்பாடு. அது ஏன் என்று சொல்கின்றோம் என்றால், இந்த விழாவுக்கு மட்டும்தான் சாதி கிடையாது, மதம் கிடையாது.
அனைவரும் நம் உழைக்கின்ற நெல்மணிகளை கொண்டு காலம் முழுவதும் உழைக்கின்ற நமக்கு ஒரு விழாவாக அந்த அரிசியை கொண்டு பொங்கலிட்டு அதை தைப்பொங்கலாக நாம் உருவாக்கினோம். அது மட்டுமல்ல, அதுதான் நம்முடைய தமிழ் புத்தாண்டும் கூட. சித்திரை மாதம் இருக்கிறதே, அது பாப்பானுடைய பிறந்த நாள். ஆங்கில புத்தாண்டு என்பது ஆங்கிலருக்கு உண்டான புத்தாண்டாக இருக்கலாம், அதை நாம் ஏன் கொண்டாட வேண்டும்? சிந்தித்து பாருங்கள். தை ஒன்றுதான் தமிழுடைய நம்முடைய பிறந்த நாள், பொது பிறந்த வருடம். ஆகவே அதற்கு அடுத்து நம்மோடு எவ்வளவு உழைக்கின்ற மாட்டிற்கு நம் தமிழர்கள் எந்த அளவுக்கு கருணை மிக்கவராக இருந்திருக்க வேண்டும். காலம் முழுவதும் நம்மோடு சமமாக சமமாக உழைக்கின்ற அந்த மாடு கூட அதுக்கு ஒரு சிறப்பு செய்ய வேண்டும் என்று அதற்கு அன்றைக்கு கழுவி எவ்வளவு எளிமையாக இருந்தாலும் கூட அதற்கு மாதோரணங்கள்லாம் கட்டி வர்ணம் பூசி அதற்கு மரியாதை செய்து படைத்து காலில் வீழ்ந்து வணங்குகின்ற, மாட்டினுடைய காலில் வீழ்ந்து வணங்குகின்ற அந்த உயர்ந்த பண்பாடு, மாடாக இருந்தாலும் உழைப்பை மதிக்க வேண்டும் என்கின்ற அதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உழைப்பை மதிக்காத எந்த ஒரு சமுதாயமும் முன்னேற முடியாது. அருமை பெரியோர்களே, இங்கே திருக்குறள் எல்லாம் சொன்னார்கள், மிக்க மகிழ்ச்சி. இதை மேலும் மேலும் வளர்த்தெடுக்க வேண்டும். பிறப்போர்க்கும் எல்லா உயிருக்கும் என்று சொன்ன வள்ளுவன் பிறப்பால் எல்லாம் வேறு என்று இருக்கிறது. இன்றைக்கு வேறாக இருப்பதற்கு சாட்சியே ஊர் வேறு சேரி வேறாக இருக்கிறதா இல்லையா என்பதை நினைத்து பாருங்கள். இது பிறப்பினால் தானே வந்தது. அறிவு இல்லையா? ஆற்றல் இல்லையா? இங்க இருக்கிற மக்களுக்கு என்ன இல்லை? ஏன் இந்த அளவுக்கு ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறார்கள்? ஏன் இந்த இவருடைய நிலங்கள், இவருடைய செல்வங்கள் எல்லாம் பறிக்கப்பட்டிருக்கிறது என்பதை அரசியல் பூர்வமாக உணர்ந்து கொண்டால் மட்டும்தான் நம்முடைய இந்த மாதிரியான பண்பாடுகளை காப்பாற்ற முடியும். இல்லை என்று சொன்னால் இந்த விழா, பொங்கல் விழா என்பது கோயிலுக்கோ குளத்திற்கோ சென்று என்ன செய்யணும், அதோடு முழுங்கிவிடும். தெய்வ வழிபாடு என்பது வேறு, அவருடைய நம்பிக்கை கருத்தது. ஆனால் நம் வரலாறு என்பது தமிழர்கள் இந்த விளையாட்டு விழாக்களை இன்று உலகம் போற்றும் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டி தொடங்க இருக்கிறது நாளைக்கு. இப்படி காளைகளை அடக்குவதற்கு காளையர்கள் எவ்வளவு வலிமை பெற்றிருக்க வேண்டும். உலகத்திலே எங்கேயுமே நடக்காது.
காளைய அவ்வளவு சீறி பாய்கின்ற காளைகளை என்ன உலகத்துல இப்படி ஒரு நிகழ்ச்சி எங்கேயுமே நடக்காது. அதை வீரமிக்க நம்முடைய காளையர்கள், தமிழர்கள் இதை பண்பாடாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் வீரத்திற்கு எந்த அளவுக்கு முன்னுரிமை கொடுத்திருக்கிறார்கள் என்பது பாருங்கள். உயிரை கூட விடுவார். அந்த அளவிற்கு அந்த பண்பாடு காக்கப்பட்டிருக்கிறது. காலங்காலமாக கணக்கே இல்லாமல் 5000 10,000 வருடங்களுக்கு முன்னால் இது காக்கப்பட்டிருக்கிறது. தோழர்களே, இந்த விளையாட்டு என்பது கூட நம்முடைய எகிப்தியர்கள் அதிலே ஒரு தபவாசகம் இருக்கிறது. 7000 ஆண்டுகளுக்கு முன்னால் கேலரி கட்டி ஒலிம்பிக் நடத்தியிருக்கார், அதை உறுதி செய்திருக்கிறார்கள். அப்படி அந்த விளையாட்டிற்கு எந்த அளவுக்கு 7000 ஆண்டுகளுக்கு முன்னால் மனிதன் ஒரு உன்னதமான இடத்தை கொடுத்திருக்கிறார் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆனால் இன்று நம் நாட்டிலே அப்படி இருக்கிறதா? 140 கோடி மக்கள் வாழ்கின்றோம் இந்தியாவிலே. ஆனால் ஒலிம்பிக் போட்டியிலே எத்தனை பதக்கங்கள் வெல்ல முடிந்தது? ஏன் வெல்ல முடியவில்லை? ஏன் என்று சொன்னால் இங்கே கண்ணில் பட்டால் தீட்டு, கை தொட்டால் தீட்டு என்று ஒரு சமூகம் இருக்குமானால் இதில் எப்படி வீரத்தை வெளிப்படுத்த முடியும்? தோழர்களே, இந்தியா கிரிக்கெட்டிலே வல்லரசாக இருக்கிறது என்று பெருமைப்பட்டுக் கொள்ளாதீர்கள். ஏன் என்று சொன்னால் அந்த விளையாட்டை நன்கு உணர்ந்தவன் நான். நான் உங்களுக்கு சொல்கின்றேன், ஒருவரை ஒருவரை தொட்டுக்கொள்ளாமலே விளையாடுகின்ற ஒரு விளையாட்டு என்று சொன்னால் அது கிரிக்கெட் மட்டும்தான். அதற்குத்தான் இந்திய அரசு வாரி கொடுக்கிறது. அதை அறியாமல் நம்முடைய உழைப்பை நாம் ஏற்று எடுக்கிறோம். ஏன் மற்ற விளையாட்டுக்கெல்லாம் கொடுக்கிறார்கள் இல்லையா? ஏன் கபடிக்கு முன்னுரிமை இல்லை? கபடியே ஒலிம்பிக்கில் கிடையாது. ஏனென்றால் அது தொடாமல் விளையாடவே முடியாது. அப்படிப்பட்ட இந்த இந்திய அரசு இப்படிப்பட்ட பிரிவினை பிரித்து வைத்து ஹாக்கியா இருந்தாலும் மற்ற எல்லா விளையாட்டும் ஒருவரோடு தொட்டுத்தான் விளையாட வேண்டும். ஆக இப்படிப்பட்ட விளையாட்டுகள்லாம் புறந்தள்ளிவிட்டு தொடாமலே இருக்கின்ற ஒரு விளையாட்டு அது கிரிக்கெட்டு. அது தமிழ்நாட்டிலிருந்து சென்ற அத்தனை பேருமே பார்ப்பான், ஒருத்தன் கூட வேற ஆள் கிடையாது. இது வரைக்கும் இன்னைக்கு கிரிக்கெட் கிரிக்கெட் சொல்லுகின்ற தோழர்களுக்கு சொல்கின்றேன், அந்த பெற்றோர்களுக்கு சொல்கின்றேன், தோழர்களே நம்முடைய விளையாட்டை விளையாடுங்கள். மிக மகிழ்ச்சியாக இருந்தது. ஆண்களும் பெண்களும் ஒரு சிறிய கிராமத்தில், அறிமுகமே இல்லாத ஒரு கிராமத்தில் இவ்வளவு ஆர்வமாக இவ்வளவு கொட்டும் பணியிலே பல வேலைகளை விட்டுவிட்டு இவ்வளவு மகிழ்ச்சியோடு கலந்து கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே நான் உள்ள தலைவரே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உங்களை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன் தோழர்களே. உங்களுடைய சிறப்பு தான் நாளைய இந்த தமிழகத்தை உயர்த்தி பிடிக்க வேண்டும். அது ஏனென்று சொன்னால் பக்கத்தில் இருக்கின்ற சீன தேசம் நம்மளுக்கு ஈக்குவலா இருக்குது. ஆனா அவன் எவ்வளவு துண்டு ஒலிம்பிக்ல தங்க பதக்கம் வென்றான்னு பாத்தியா? ஏன் என்று சொன்னால் அங்கு ஆள்வது கம்யூனிசம். அங்கே மதத்துக்கெல்லாம் இடம் கிடையாது, திறமைக்கு தான் முக்கியத்துவம். ஆனால் பக்கத்தில் இருக்கின்ற நாம் அதே மக்கள் தொகையை வைத்திருக்கின்றோம். ஆனால் நம்மளால் ஒரே ஒரு தங்க பதக்கத்தை கூட வெல்ல முடியவில்லை. அதற்கு காரணம் இந்த சாதிய அமைப்பு பார்ப்பானியம் இருக்கின்ற வரையிலும், இது இந்திய ஏகாதிபத்தியம் என்று இருக்கின்ற வரையிலும் அது பார்ப்பானியமாக சுழன்று கொண்டிருக்கும். அந்த பார்ப்பானியம் இருக்கின்ற வரையிலும் சாதி இருந்து கொண்டு இருக்கின்றோம். ஏன் என்று சொன்னால் அந்த சாதி, பார்ப்பானியம், மதம் எல்லாம் ஒன்னோடு ஒன்று தொடர்புடையது. அந்த பார்ப்பானியம் சாதாரணமாக இல்லை, அதிகாரத்தில் உட்கார்ந்திருக்கிறது. அந்த அதிகாரத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் பகுத்தறிவை பயன்படுத்தி நாம் அனைவரும் ஒரே தாயின் மக்கள், அது தமிழ் தாயின் மக்கள் என்று நாம் அனைவரும் உறுதியேற்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நாள் தான் இந்த தைத்திங்கள். உங்கள் அனைவருக்கும் இந்த வாய்ப்பளித்த தோழர் இந்த விழாவினுடைய குழுவினருக்கும் மிக்க பாராட்டுதலை தெரிவிக்கும். என்னன்னா இவ்வளவு சிரமப்பட்டு ஒரு எந்த விதமான அடிப்படையில் விழுந்தா சின்ன பசங்க நினைக்கும் போது பதட்டமா இருக்குது. ஏன்னா இப்படி ஒரு மைதானமே இருக்க கிடையாது. அடுத்த ஆண்டாவது முன்கூட்டியே செய்து ஒரு கமிட்டியை உருவாக்கி ஒரு நல்ல ஒரு சமமா இருக்கிற இடத்த இருக்குதுன்னு சொன்னார் தோழர். அதை சப்பனிட்டு செய்து எல்லா ஊர் மக்கள் இருக்கிற எல்லா ஒவ்வொரு வீட்லயும் நம்முடைய பங்களிப்பு இருக்க வேண்டும், மிக சிறப்பாக செய்ய வேண்டும். இந்த அளவு நடத்திய இந்த விழா குழுவினருக்கும் பரணிக்குமார் தோழர் அவர்களுக்கு முன்னெடுத்து சென்ற தோழர் உள்ளிட்ட அவருடைய ஒத்துழைக்கின்ற அத்தனை நண்பர்களுக்கும் நான் சார்ந்திருக்கின்ற புரட்சிகர இளைஞர் முன்னணியின் சார்பாக வாழ்த்துக்களையும் வரவேற்புகளையும் செய்து கொண்டு நாம் தொடர்ந்து புரட்சியாளர் அம்பேத்கர் வழி நடப்போம். தந்தை பெரியாருடைய கருத்துக்களையும் புரட்சிகளையும் உள்வாங்கி மானமும் அறிவும் பெற்ற தமிழ் சமுதாயமாக வாழ்வோம் வாழ்வோம் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு. அவன் எந்த அடிமைப்பட்டிருக்கிறான், விளையாட்டுல எப்படி இருக்கிறான். ஏன்னா ஐயா முக்கியமா சொன்னது பாத்தீங்கன்னா அந்த கிரிக்கெட், கபடி என்பது ஒருவரோடு ஒருவர் தழுவி விளையாடக்கூடியது. அதுல எந்த சாதியும் வந்து உடன்படாது. அந்த விளையாட்டு தான் நம்ம கபடிங்கிறது. தமிழ்நாட்டு விளையாட்டு, தமிழருடைய பாரம்பரிய விளையாட்டு, தமிழனுடைய வரலாறு, அதை குறித்த வரலாற்று பூர்வமான மிகச்சிறந்த அருமையான பேச்சு கொடுத்த மகிழ்ச்சி மிக்க நம்ம ஐயா அவர்களுக்கு நன்றியும் வாழ்த்துதலையும் தெரிவித்து கரங்களை உற்சாகமாக தட்டி நன்றியை தெரிவித்துக் கொள்வோம்.
இங்கிருந்தினருக்கு நான் ஒன்றை சொல்ல கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எங்களின் துவக்கமே கபடி போட்டி தான்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
அடுத்ததாக.
இவ்வளவு நேரம் ஒத்துழைப்பு கொடுத்து நம்மளுக்கு தமிழர் பண்பாடு, அறிவு சார்ந்த வரலாற்று பூர்வமான விஷயங்கள், அம்பேத்கர் பற்றின வரலாறு பூர்வமான விஷயங்கள், கல்வி பற்றின அறிவுபூர்வமான விஷயங்கள் எல்லாவற்றையும் பேசி நமக்கு சிறப்பு அழைப்பாளராக இவ்வளவு நேரம் நமக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நம்மளோடு இருந்த இந்த அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விழா குழுவின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.